கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் சனிக்கிழமை. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். எனவே நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று அவரிடம் சொல்வேன் என்ற உன்னதமான வாழ்வு தரும் வார்த்தையை இன்று நமக்கு கொடுக்கின்றார் ஆண்டவர். இன்றைய நாளிலே ஓர் மனித சுபாவத்தையும் மனித உணர்வுகளையும் தூண்டுகின்ற ஓர் அற்புதமான ஓர் கதையை நமக்கு சொல்லுகிறார். இந்த கதையிலே மூன்று முக்கியமான நபர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒரு தந்தை, அவருக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். மூத்த சகோதரன் வயலுக்கு வேலைக்கு போகிறான். இளைய சகோதரன் தந்தையிடம் வந்து அவருடைய சொத்துக்களையெல்லாம் அவர் கேட்டு வாங்கி கொண்டு அவர் வெளியூர் செல்லுகின்றார். அவர் வெளியூர் சென்று தாறுமாறாக வாழ்கிறார். எப்படியெல்லாம் அவர் இந்த லௌகீக உலகத்திற்குள் சென்று வாழ முடியுமோ அந்த அளவிற்கு அவர் சொத்தை அநியாயமாக்குகின்றார். தம் தந்தை கொடுத்த அனைத்து பணத்தையும் செலவழித்து விட்டு அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி இருக்கின்ற வேளையிலே, பசியால் வாடுகின்ற வேளையிலேதான் அவர் நினைக்கின்றார், ஐயோ, நான் இங்கு கிடந்து இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, என்னுடைய தந்தையிடம் எத்தனையோ கூலி ஆட்கள் அமைதியாக சந்தோஷமாக பணி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, நான் இங்கு கிடந்து இவ்வளவு கஷ்டப்பட வேண்டுமா? ஆகவே நான் எழும்பி போவேன். அவர் அறிவு தெளிந்தவராய் இதை சொல்லுகிறார். இந்த அறிவு தெளிந்தவராய் என்ற இந்த சொற்றொடரானது இந்த கதையினுடைய திருப்பு முனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒருவர் பாவத்திலே விழுந்திருக்கின்ற பொழுது, அவருடைய வாழ்வை அநியாயமாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய அறிவுதான் தெளிய வேண்டும். அந்த அறிவு தெளிய வேண்டும் என்று சொன்னால் அவர் விழிப்பாய் இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வை பெற்றவராக, அறிவு தெளிந்தவராக, என் தந்தையிடத்திலே நான் போய் நான் சொல்லுவேன், அப்பா, உமக்கு எதிராகவும் இந்த கடவுள் வானக தந்தைக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன், என்னை மன்னித்து கொள்ளுங்கள் அப்பா, உங்களுடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை நீங்கள் எடுத்து கொள்ளுங்கள் அப்பா என்று சொல்லுவேன் என்று சொல்லி அவரிடம் செல்லுகின்றார். அங்கே செல்லுகின்ற போதுதான் அவருடைய அப்பா தன்னுடைய மகன் வரமாட்டானா என்று சொல்லி எப்போதும் காத்திருக்கிற தந்தையாக, பார்த்திருக்கிற தந்தையாக வழி மேலே விழியை வைத்து அவர் காத்து கிடக்கின்ற போது அவருக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. மகன் வரும்போது ஓடி போய் அவனை கட்டி முத்தமிட்டு அவனை ஆறத் தழுவி அவனுக்கு வேண்டிய எல்லா வசதியையும் மீண்டும் பெற்று கொடுக்கின்றார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்றவராக இருக்கிறார் நம் கடவுள். நாம் பாவங்களை நாம் அவரிடம் சென்று அறிக்கையிடுகின்ற பொழுது அவற்றை அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு நமக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் மீண்டும் வாழ்வையும் கொடுக்கின்றவராக அவர் இருக்கிறார். ஆகவே நாம் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், நாம் மனம் நொந்து போய் இருந்தாலும், புறப்பட்டு என் தந்தையிடம் போவேன் என்று சொல்லி அறிவு தெளிந்தவர்களாய் எழுந்து அவரிடம் போவோம். நாம் தேர்ந்து தெளிவோம். ஆக்கப்பூர்வமான தீர்மானத்தை அந்த இளைய மகனைப் போல எடுப்போம். உறுதியான செயலை அதன் பிற்பாடு செய்வோம். இது நிச்சயம் நம்மை வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக புறப்படுவோம். இன்றைய நாளானது உங்கள் அனைவருக்கும் விசேஷ விதமாக உங்கள் குடும்பங்கள் அனைத்திற்கும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கிறேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.